அனைவருக்கும் வணக்கம். 2024வது வருடத்தின் 4வது மாதம் அப்படின்னு சொன்னால் ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, தமிழ் வருட பிறப்பு போன்ற முக்கிய பண்டிகைகள் கொண்டாடப்படுதுங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, எப்படிப்பட்ட சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், இப்படி பல விஷயங்களை பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நிம்மதி உண்டாக பெறுங்க. உதவி அப்படின்னு வருபவர்களுக்கு தயங்காம நீங்க உதவிகளை செய்வீங்க. அதே மாதிரி இரவுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உறக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி ஆடை ஆபரணம் வாங்குறது செலவு இதனால உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிக அளவில் செலவுகளை மேற்கொள்ளாதீங்க. செலவுகளை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள கொண்டு வருவதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகரித்து காணப்படுங்க. எதுலேயுமே ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து முடிவெடுக்கிறது மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பலரையும் விரோதித்து கொள்ள வேண்டி வரலாம். வரவேண்டிய பணம் சரியான நேரத்திற்கு வந்து சேருங்க. அதே போல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடம் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய யோசனையை கேட்டு நடந்து கொள்வது உங்களுடைய மனதிற்கு திருப்தியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு நீடிக்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலப்பெறும். அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு உங்களது ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றியும் அடைவாங்க. தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் அனைத்துமே அகலுங்க. தடைப்பட்ட பண உதவி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகத்தை காட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதியில். ஏப்ரல் மாத ஆரம்பம் பார்த்தீங்கன்னா அதீத அளவில் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஆடம்பர செலவு, அத்தியாவசிய செலவு, அனாவசிய செலவு, வீண் விரய செலவு, இப்படி எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் மாத பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக செலவினங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உடன் பணிபுரிவோர் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவாங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்து வந்த தடை அனைத்துமே நீங்கள் பெறுங்க. எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். பண வரத்து சற்று அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சக தோழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் குறைய ஆரம்பிச்சிடும். பணவரத்து அதிகரிக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. செயல் திறமையும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலைனாலும் லாபம் குறையாம இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதப்படலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாம உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறுங்க. பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஏப்ரல் மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கூடுதல் கவனத்துடன் எதையுமே அணுகுவது உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மற்றவர்களுக்கு மதிப்பும் கௌரவமும் தரக்கூடிய உங்களுக்கு தேவையான உதவிகளையும் தயங்காமல் செய்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதமானது நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். வீண் பிரச்சனையால் மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயணங்களில் சில நேரங்களில் தடங்கல்கள் உருவாகலாம். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் கண்டிப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படலாம். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்குங்க. பிள்ளைகளிடம் பாசமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்க பெறப்போகிறது. பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பும் பிள்ளைகளுக்கு அதிக அளவில் கிடைக்க பெறுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வெளியூர் செல்வதாக இருந்தால் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது அவசியமாகிறது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காண்பிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்குவாதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படலாம். அதனால கவனமாக படிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த ஏப்ரல் மாதமானது பாதியில் நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர்வீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையில திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளை செய்வீங்க. அதே மாதிரி மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த ஏப்ரல் மாதமானது துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்த பகையும் நீங்க பெறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்களும் தீருங்க. பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்கம் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவிலேயே இருக்குங்க. இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே சரி தீர ஆலோசித்து அதில் ஈடுபட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரதில் சில சமயங்களில் கால தாமதம் இழுபறி கூட ஆகலாம். அதனால பொறுமை காக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. புதிய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். பல வகைகள்லையும் முன்னேற்றம் உண்டாகும் என்றாலும் சில இழுபறியான நிலைகளும் தடுமாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி சொத்து தொடர்பான விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இழுபறியான நிலை காணப்படுங்க. இடமாற்றம் கூட ஒரு சிலருக்கு உண்டாகும். சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு இருக்கத்தான் செய்யும். செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பண வசதியும் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா முடிய ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுடைய தொழிலோ வியாபாரத்திலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்திலையோ நீங்கள் விரிவாக்கம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் இழுபறியான நிலை இருந்து அதுக்கப்புறம் தான் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கிறதுல தாமத போக்கு இருக்கத்தாங்க செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பு தயக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் தினமும் கோதுமை தூளை காகத்திற்கு வைக்க பிரச்சனைகள் குறையும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கும். மாரியம்மனை பூஜித்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மன நிம்மதியும் உண்டாகும்.